வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக ரெனால்டு பல்ஸ் பாருங்கள். வீடியோ போடல, நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னாக்கா கதையை ஆயிரம் வண்டி விற்கிறதுல பார்த்தீங்கன்னாக்கா வண்டிங்களே இல்லை. இப்போது என்ன பண்ண போகிறது? இப்படி ஆயிரம் வண்டி தானே விற்கிறதுக்கு நான் வண்டி போயினே இருக்குதா. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா கரூர்லேருந்து எடுத்துட்டாரு. கரூர் பக்கத்துல என்ன ஊருண்ணா?
வீரராக்கி.
வீரராக்கியம்மா, அங்கேருந்து எடுத்துட்டாரு. அண்ணன் பார்த்தீங்கன்னா மதுரை. இவர் மொழி வீடியோ பார்த்துட்டு இவர் ஃப்ரெண்டுக்கு அமிச்சு இங்கே நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிக்கிறாரு. அண்ணன் எங்கே இருந்தால் சொல்கிறார், சொல்கிறேன் எங்கே தர சொல்லுங்கண்ணா.
ஆனால் நான் மதுரை என்னோடய சொந்த ஊர். என்னோடய ஃப்ரெண்டு இவர். அண்ணனோட வீடியோ ரெண்டு வருஷமாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். நல்லா பண்ணி தர்றாரு. அதுக்காக இங்கே வந்தோம். பெஸ்ட்டாக பேசி எங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. நல்லாயிருக்கு.
என்ன மாடல் எடுத்தது நீங்கள்?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனரு.
ஓனர்ண்ணா? எஃப்சி முப்பது வரைக்கும் இதா?
ஆ முப்பது வரைக்கும் இருக்குது.
இன்சூரன்ஸு?
இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது.
வண்டி நல்லா இருக்குதாண்ணா வண்டியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கா?
நல்லாரும் வரலாம், கண்டிப்பாக வரலாம்.
சொல்லலாம், நீ எங்கே தர சொல்லலாம். நீங்கள் இருந்தால் ஒரு வந்து சொல்லலாம்.
ஆ, கரூர்லேருந்து வரேன். வண்டி நல்லா இருக்கு. வந்தோடனே பிடிச்சிச்சு, எடுத்துட்டோம். வண்டி நல்லா இருக்கு. ரொம்ப நன்றிண்ணா. ஓகே.
எவ்வளோங்கண்ணா வாங்கினீங்க நீங்கள்?
ஆ ரெண்டு நாற்பதுக்கு வாங்கிட்டேண்ணா.
ரைட் ரைட்
பரவாயில்ல, மூணு ரூபா சொன்னாங்க, பேசி வாங்கி கொடுத்தீங்க. அதுவே பெரிய விஷயம். ரொம்ப நன்றிண்ணா.
பதினஞ்சு மாடல் வேறு இந்த ரேட்டு கொடுத்துட்டு பாருங்க.
ஆ, அதான் சரி.
ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடல் நீங்கள் பாடினா மூணே கால் லட்சம் விற்கும் இந்த வண்டியை. அண்ணன் வத்தவன ரெண்டு இருபது கேட்டார், ரெண்டு லட்சம் நாற்பதாயிரத்துக்கு இந்த வண்டி வாங்குறது இவர் தான். ஆனால் இந்த வண்டி யாருண்ணா வாங்குது நீங்கள் இப்போ?
ஏன்னா
இந்த வண்டி யார் வாங்குறது இப்போ?
நாங்கள் வாங்கியிருக்கோம்.
நீங்கள் தான் வாங்கிறீங்க. சும்மா நிற்க
பேசு.
ஆ
சும்மா நிற்க வச்சு வீடியோ போகிறேன்றாங்க எல்லாருமே. இந்த வண்டி யார் வாங்குறது?
ஆ, நான் தான் வாங்கியிருக்கேன். இப்போ உங்களை என்ன இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன் உங்களைய.
சத்தமாக சொல்லணா, சத்தமாக. ஆ நீ தான் வாங்கிறீங்க.
நான் தான் வாங்கியிருக்கேன். ஆ, வண்டி நல்லா இருக்கு.
அது வேற வருதா?
ஆ
ஆமாண்ணா, இவ்வளோ வண்டி விற்கிறியா, எப்படி விற்கிது? சும்மா சொல்ற நீ எல்லாம் நிற்க வச்சு வீடியோ போற.
ஆ
ஆனால் இந்த வண்டி யார் வாங்குறது உண்மையை சொல்லணா.
நான் தாங்க வாங்கிட்டு போகிறேன். இன்னும் வேணா ஒரு மாதத்துல என் ஆர்சி புக்கை மாற்றி போட்டால் போடுவோம். ஆ, அட்ரஸோட போட்டுடலாம்.
அட்ரஸோட போடலாம்.
அதனால் இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இருக்கிறத சொல்லி கொடுப்போம். வாங்கிறதும் தெரியும், விற்கிறதும் தெரியும். விலையும் சொல்லுவேன், வாங்கின வேலையும் சொல்லுவேன், விற்ற வேலையும் சொல்லுவேன். சரவணன் ஹைலைட்டு அதுதான். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நிறையா பேர் வந்து வண்டி எடுத்துன்னு யாராவது விற்கல எடுத்துன்னு வண்டி எடுத்துன்னு கொடுங்க, விற்று தரேன். ஆயிரம் வண்டி டோல்கேட் பண்ணி ஆகணும். அதுக்கு வண்டி தான் நான் பண்ண முடியும். நீங்கள் தான் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நன்றி, வணக்கம். என்ன ஊர் சொன்னீங்கன்னா? வீரராகவம்மா. சரி சரி. சூப்பராக கரூர் போது பாருங்க வண்டி சூப்பராக நச்சுன்னு. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டோம் பாருங்க. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஐயா யாரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிலிட்ரி எக்ஸ்மேன் எக்ஸ் சர்வீஸு. அழகாக இப்போ வந்து லீவில் வந்தார், சர்வீஸ் பண்ணிக்கிறார் இப்போதைக்கு. என்ன ஊரில் பண்ணுறீங்க? எங்கேயா நீங்கள்?
நான் தேராதூனில் இருக்கிறேன் ஐயா.
தரதூனில். அங்கேருந்து வந்து என் வீடியோ அங்கேருந்து பார்த்துக்கிறாரு. இடத்த அங்கே தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்து லீவில் வந்தார், எடுத்துட்டாரு. இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் திரும்பி கிளம்பிடுவார்.
அதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா நம்ம மெக்கானிக்கு கிட்டத்தட்ட இவர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் எங்களுக்கு பழக்கம். பார்த்தீங்கன்னா மெக்கானிக் கூட்டின்னு வந்து பார்க்குறேன்னா இட்டுன்னு வந்தார். ஆறுமுகம் பார்த்தே பல வருஷம் ஆச்சு. அந்த முகத்தை பாருங்கள், திருமுகத்தை சும்மா அருமையாக சிரிக்கிற அருமையாக பார்த்துட்டு ஜம்முன்னு இந்த வண்டி எடுத்துட்டாரு.
ஏன்டா?
எங்கேருந்து வந்தாருன்னு அவர் சொல்லுவார். முதல்ல சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள். என்ன
ஐயா, எங்கள் ஊர் சீகராஜபுரங்க ஐயா. நான் இப்போ இருக்கிறது வந்து ஆர்மியில் இருக்கேன். தேராதூன் உத்தரகாண்டில் இருக்கிறேன் ஐயா. ஐயா கிட்ட வந்தோம், பிடிச்சிருக்க வண்டி எடுத்து கொடுத்துட்டாங்க ஐயா. கம்மி பேசியோ ஏதோ ஒரு நல்லதாக செய்தார் ஐயா. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஐயா. எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது. சரிங்களா ஐயா?
சொல்லுங்க, சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள். நீங்கள் எங்கே தர சொல்லுங்கள்.
சீக்கராஜபுரத்துலேருந்து வரோம் நாங்கள்.
ஆ வண்டி பார்த்து நல்லா இருக்குதா?
வண்டி நல்லா இருக்குங்க.
நேற்று வந்து பார்த்தீங்களா? நீங்கள் நீங்கள் வந்து பேசி எடுத்துட்டீங்க.
ஆ, நேற்று வந்து பார்த்தோம். ஆ, எடுத்துட்டோம். பிடிச்சிருந்து எடுத்துட்டோம்.
எல்லாம் வேணாம் வண்டி வாங்குறதுக்கா?
ஆ, வரலாம். நாங்களும் சொல்லி விட்றோம்.
Right, okay. இது ஹைலைட்டே வந்து யார் பேசுகிறாலும் என் மெக்கானிக் பேசியே ஆகணும். ஏன்னாக்கா சரி அப்படி நில்லு நில்லு போகாத, சரி நில்லு போகாத, அப்படி வெக்கம் வந்துச்சு குழந்தைக்கு.
அது இல்லை இல்லை நான் சொன்னேன்.
நல்லா இருக்கும் உண்மையாக சொல்ல பாரு, நல்லா தங்கமான குணம் தான் அவர். சின்ன வயசுலேருந்தே அடிப்படையிலேருந்து நாங்கள் மெக்கானிக்கை சொல்ல இப்போ பழக்கம் அவர். கட்சியில் யாரெல்லாம் பார்த்தா ஆறுமுகம் வந்தார், இந்த வண்டியை பேசி எடுத்து கொடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படி போட்டுக்கலாம். இங்கே கும்பலாக இருக்கு. சேலம் சூரமங்கலம் போகுது. அருமையான வண்டி பாருங்கள், சூப்பராக நச்சுன்னு பாருங்கள். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, சிறப்பான ஒரு வியாபாரம். இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து வர ஞாயிற்றுக்கிழமை நல்ல வியாபாரம் அர்த்தம். ஏன்னா அண்ணனுடைய கைராசி நல்ல நல் நல்ல கைராசி.
கண்டிப்பாகும், எக்கச்சக்கமாகும். ஆமாம்,
அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் பக்கத்தில் என்ன ஊர் சொன்னீங்கன்னா
காந்தி நகர், சூரமங்கலம்,
சூரமங்கலத்தில் வந்துட்டா பாருங்க. உண்மையிலே ரொம்ப அழகான ஒரு குடும்பம் பாருங்க. அண்ணன் பாரு ஒரு மேஸ்திரி எல்லாம் செ செஞ்சுருக்காரு. ரெண்டு பொம்பளை பசங்க சூப்பராக நல்லா படிக்க வச்சு அழகாக ரெண்டு மருமகன் சொல்கிற ரெண்டு பிள்ளைங்க அழகாக வச்சு குடும்பத்தோடு வந்து இந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்லா இருக்கு பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தார் எடுத்துன்னு வந்து சொல்லுவார். சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
Salem junction railway station பக்கத்தில் பழைய சூரமங்கலம் காந்தி நகர்.
ம் சரி சரி
சரவணனே சூப்பராக பண்ணி கொடுத்தாரு.
ரைட்
பேச்சு திறமை அதிகம், ரொம்ப சூப்பர்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட். எல்லாம் எல்லாம் வரலாமாண்ணா?
வாழ்க வளமுடன். எல்லாரும் வரலாம்.
எல்லாம் வரலாம்.
எல்லாரும் வரலாம், நீங்களும் வாங்க, வந்து கார் வாங்கிட்டு போவீங்க.
வாழ்க வளமுடன். சூப்பர்.
சரி சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க. நீ சொல்லுங்க அக்கா, நீ சொல்லுங்க அக்கா.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
வணக்கம் எல்லாருக்கும். சரவணண்ணாவோட யூடியூப் சேனல்லாம் பார்த்தோம். அவரோட பேச்சு எல்லாமே பிடிச்சிருந்தது. அப்புறம் டேரெக்டாக வந்து பார்த்தோம். இங்கேயுமே எல்லா கார்ஸுமே ஓகேவாக இருக்குது. நம்பி வாங்க, தாராளமாக நம்பிக்கையோடு வரலாம், வாங்கிட்டு போகலாம், சந்தோஷமாக போகலாம்.
அக்கா இவர் யாருக்காக்கா? இவர் யாருக்கா?
எல்லாரும் வாங்க. அவர் எங்கள் அப்பா.
என்னக்கா படிச்சுக்கிறீங்க நீங்கள்?
நான் பிஎஸ்சி பயோடெக்னாலஜி படிச்சிருக்கேன்.
சூப்பர் சூப்பர் காக்கா. சொல்லுங்க சொல்லுங்க.
நன்றி, ரொம்ப நன்றி. இல்லை, நான் போதும்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நல்லா இருக்கணும். இதே மாதிரி குடும்பத்து குடும்பம் கும்பலாக வந்து எடுத்துன்னு போன ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.
மேலும் மேலும் வளர்க.
அவ்வளோதான். வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க.
நிறைய வண்டி நீ போயிடுச்சு பாருங்க. இந்த ஐ டுவெண்ட்டி பெட்ரோல் வண்டி இருந்துச்சு. ஜம்முன்னு அண்ணன் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து எடுத்துட்டாரு. அண்ணன் ஒரு பணக்காரர் கிடையாது, ஒரு மல்லிகை கடை வச்சு நடத்துகிறாரு. அந்த மல்லிகை கடையில் வந்து சம்பாரிச்சு பசங்களை ரெண்டு பொம்பளை பசங்க சூப்பராக படிக்க வச்சு ரெண்டுமே டாக்டரு. அதுவும் நீட்டு பரீட்சையில் பாஸ் ஆகி வெரி சொல்கிறதுக்கு சந்தோஷமாக இருக்கு பாருங்க. கவர்மெண்ட் சீஸு அவங்களுக்கு டாக்டர் பட்டமே வாங்கிட்டாங்க, டாக்டர் ஆகிட்டாங்க. இப்போ அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்து முடியாது. நான் சொல்கிறது இவர் சொல்ல சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்க.
காஞ்சிபுரத்துலேருந்து வரேங்க.
சத்தமாக.
அண்ணன் அண்ணன் லோ பட்ஜெட் சரவணன் திருச்செந்தூர் காட்ஸை பார்த்துக்கிட்டு இருப்போம் யூடியூப்பில். அதில் நைட்டெல்லாம் பார்ப்பேன். அதை ரெண்டு வருஷமாக பார்த்ததுல பிடிச்சிருந்தது. அவர் பேசுகிறது தரம் எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்குது. சொல்லி கஸ்டமர்கிட்ட சொல்லி கம்மியாக வாங்கி கொடுத்தாரு. நல்லா இருக்குது எல்லாமே. எல்லோரும் வாங்க, எல்லோரும் வந்து வாங்குங்க.
என்னென்ன தொழில் பண்ணுறீங்க?
நான் மளிகை கடை வச்சுருக்கேண்ணே.
ரைட். எத்தனை பேர் பசங்களுக்கு?
பசங்க மூணு பேர், ரெண்டு பேர் டாக்டரு, ஒருத்தன் இன்ஜினியரு.
ஆ ரைட். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இன்னைக்கு காசு பொறுத்தவரை படிக்க வச்சு ரொம்ப சூப்பர்ண்ணா. ரெண்டு பசங்க டாக்டர் ஆவணா?
ரெண்டு, ஆமாம் ஆமாம்.
ரைட்டா. அப்போ நாங்களாம் ஊசி போட்டுக்கலாம் வந்து.
ஓகே, ஓகே.
ஆ போட்டுக்கலாம், ஓட்டிலே போட்டுக்கலாம், போட்டுக்கலாண்ணா.
ஊசியில் போடலாம், ஊசி போட்டுக்கலாம். வாங்க, நீங்கள் கூட வந்து போட்டுங்க. பெரிய விஷயம் சொல்ல.
எல்லாரும் வாங்க.
அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே எங்கள் ரெண்டு வண்டி எங்கிட்ட எடுத்து கொடுத்துட்டாரு. அண்ணன் ஒரு சின்ன மீட்டர் மாதிரி அங்கேருந்து சொல்ல, எங்கே தர சொன்னா?
அண்ணா அப்பப்போ நான் வீடியோ பார்ப்பேன். ஏற்கனவே ஒரு வண்டி அங்கே இருக்க சொல்ல பிடிச்சி கொடுத்தேன். இப்போது நம்ம தெரு தான் நாட்டார் இவர். சரி கேட்டார், அதனால் இட்டுன்னு வந்து காமிச்சு விட்டேன். எல்லாரும் வாங்க, வந்து பயனடைங்க. ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
சூப்பர்ண்ணா. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே போட அண்ணன் கெத்தாக சூப்பராக. பாருங்க, காஞ்சிபுரம் போது பாருங்க சூப்பராக. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. இன்னைக்கு நிறைய வண்டி போயிடுச்சுங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா சேலத்துல வந்தார். இந்த கேஎல் வண்டி வச்சு பாருங்க, லட்டு மேத்துட்டாங்க பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் அருமையாக பேசி சூப்பராக பண்ணிட்டாரு. ரெண்டு பக்கம் சாதகம் இல்லாமல் அழகாக பேசி அண்ணன் எடுத்து கொடுத்துட்டாரு. அண்ணன் வந்து சேலத்தில் வந்து ப்ரெஸ்ஸில் இருக்கீங்க நீங்கள்?
பாலிமர்.
பாலிமர் தானே. சொல்ல, எங்கே தர சொல்லுண்ணா.
சேலத்தில் இருந்து வரோங்க. இவரோட சேனல் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஃப்ரெண்டு வந்து வண்டி ஓட்ட பழகணும் அப்படின்னு வண்டி கேட்டுட்டு இருந்தாப்புல. யூடியூப் சேனல் இந்த மாதிரி பார்த்து சரவணன் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வண்டி பார்த்தோம். வந்து கேட்டோம். ரேட்டு அதே ரேட்டுக்கே இப்போ நாங்கள் கேட்ட ரேட்டுக்கே கொடுத்தாரு. எடுத்து கொடுத்துட்டோம். வண்டி நல்லா இருக்குது. எல்லோரும் வந்து இங்கே வாங்கலாம், ஒன்றும் இது இல்லை.
சொல்லுண்ணா, எங்கே தர சொல்கிறேன்? நீ சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா.
சேலத்துலேருந்து வரோங்க. செந்தூர் முருகன் கார்ஸ் யூடியூப்பில் பார்த்தோம். வந்து கேஎல் வண்டி இருந்தது. நாங்கள் உடனே திருப்தியாக எடுத்துட்டோம். நல்லபடியாக ஒன்றும்
என்னென்ன ஒர்க் பண்ணுறீங்க அண்ணன் நீங்கள்?
கேபிளில் இருக்குங்க.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படின்னு போட்டுக்கலாம். அண்ணன் அழகாக சூப்பராக இதே.